வணக்கங்க, என் பேர் சத்யகுமார். நம்ம வந்துட்டு இப்போ சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க நம்ம கிராமம். நம்ம பேசிக்காக அக்ரிகல்ச்சர் ஃபேமிலிங்க. நம்ம தாத்தா காலம் முதற்கொண்டு நமக்கு வந்துட்டு கறவை தொழில் வந்துட்டு ஒரு முக்கியமான தொழிலாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு மாடு விற்பனைக்கு வந்துருந்ததுங்க கடந்த ரெண்டு நாட்களாக. இப்போ ஒரு ஆறு மாடு விற்பனை முடிஞ்சதுங்க. விற்பனை முடிஞ்சது போக மீதி இருக்கக்கூடிய மாடுகளை பற்றி விலை நிலவரம் மற்ற நிலவரங்களை பற்றியும் பார்த்தோம்லாங்க. இப்போ முதலாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல நுக்ரா ஹெச்எஃப் டைப்பை சார்ந்ததுங்க. நல்லா ஒரு டாப் குவாலிட்டி மாடு, நல்லா தோல் மெலிவில் நல்ல ஒரு அதிக கறவை திறன் எடுத்து தரக்கூடிய ஒரு மாடுங்க. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் உள்ள சாதாரணமாக எடுத்து தரக்கூடிய ஒரு மாடு. மாட்டிற்கான வயது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆறு பல்லு போட்டுருக்குதுங்க. கண்ணு போட போகிறது தான் இரண்டாவது ஈத்து. இன்னும் ஒரு சில நாட்கள், அதாவது ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு நாட்களுக்குள் கண்ணு போட்டுருங்க. நல்லா ஜாதி பொறுப்பில் அருமையான மாடுங்க. நல்லா சாதுவான குணம், நல்லா அமைப்பில் நல்லா ஒரு தெளிவான தோற்றம் கொண்ட மாடுங்க. பார்க்கும்போது தெரியுங்க. இப்போ போட போகிறதா இரண்டாவது ஈத்து. வெறும் ஆறு பல்லுலேயே நல்லா ஜைஜாண்டிக்காக வளர்ந்துருக்குது. இன்னும் அடுத்த நல்லா பெரிய மாடாக வளரக்கூடிய ஒரு மாடு தாங்க இது. இந்த மாடு வந்து தோட்ட தேவைக்கோ பண்ணை தேவைக்கோ எல்லாத்துக்கும் பொருந்துங்க. நல்லா ஒரு சாதுவான குணத்தில் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறக்க பொறுக்க கறக்க வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மாட்டிற்கான விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு லட்சமோ ஒரு லட்சம் பத்தாயிரமோ அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறது இல்லைங்க. நம்ம ஒரு விவசாயி, எல்லாரும் பயன்பெறுன்ற வகையில் தான் நாமளும் சொல்கிறோம். இந்த மாட்டுக்கான விலை வெறும் எண்பத்தி ஓராயிரம் தாங்க நம்ம சொல்கிறோம். அதுலேருந்து நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக லாபமாக தான் இருக்கும். அதுதான் எங்களோட நோக்கம். நாம் வந்துட்டு வார வாரம் இவ்வளோ மாடு இவ்வளோ எண்ணிக்கையில் எடுக்கணும் அப்படின்றது நம்ம நோக்கம் இல்லைங்க. எடுக்கிற மாடு நல்லா குவால் குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு கம்மியான குவாலிட்டியோ அதிகமான குவான்டிட்டியோ நமக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. இந்த ஒரு நல்ல ஒரு அருமையான மாடு விருப்பமாக இருக்குங்க. டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம மற்ற விவரங்களை சொல்லி கொடுக்கலாங்க. ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாவதாக நம்ம தோட்டத்தில் இருக்க ஒரு ஜெர்சி பிரீட்னா நல்லா பியூர் ஜெர்சியில் அதிக கறவை திறன் எடுத்து தரக்கூடிய ஒரு மாடு. கடை முழுக்க பல்லு போட்டுருக்குதுன்னா இப்போ போட போகிறதா இரண்டாவது ஈத்துனா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்கள் ஆகுங்க. நல்ல அருமையான மாடு. தோல் மெலிவில் நல்ல ஒரு ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. மடி எந்த அளவுக்கு லூஸ் இருக்குன்னு பாருங்கள். நம்ம மடி ஃபுல்லாக மடி விடுறது இருக்குதுங்க. காம்புலாம் பாருங்கள், நல்லா அருமையான காம்புங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ ஈஸியாக பொருந்தக்கூடிய ஒரு காம்பு. நல்லா சாதுவான மாடுங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல குணங்க. தோட்டத்திலேயே இருந்த மாடுங்க. தவிடு தண்ணிக்கு எந்த வித குறைபாடும் வராதுங்க. அருமையாக இருக்கும். எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடிய ஒரு மாடுங்க. நடை உடைய பாருங்க, எந்த அளவுக்கு பெரும்போக்கான மாடாக இருக்குதுன்னு. இரண்டாவது ஈத்து தான் நல்லா பெருமூட்டான மாடு. அடுத்தடுத்த ஈத்துக்கு இன்னும் நல்லா பெருமூட்டான மாடாக வளர்ந்துருங்க. இந்த மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் சொன்னாங்க. நம்ம இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. மாட்டிற்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தாங்க சொல்கிறோம். அதுலேயும் நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். இந்த விலையை நீங்கள் மற்ற இடத்த கம்பேர் பண்ணியே பார்க்கலாம், எந்த அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது. நமக்கு தேவை வந்துட்டு மாடு குவாலிட்டியாக எடுத்து கொடுக்குறோம். அது எத்தனை குவான்டிட்டின்றது நமக்கு கணக்கு இல்லைங்க. எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம எடுத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி மாடுகளை நீங்கள் பண்ணைக்கோ அல்லது தோட்டத்துக்கோ தேர்வு செஞ்சு பாருங்கள். ஜெர்சியில் உங்களுக்கு ஃபேட் எஸ்என்எஃப்க்கு எந்த வித குறைபாடும் வராதுங்க. அதுலேயும் இந்த மாதிரி செவலையில் நல்ல ஒரு அருமையான மாடு, நல்லா ஃபேட்டு எஸ்என்எஃப்பும் உங்களுக்கு ரேட்டு நல்லா கூட்டி கொடுக்குங்க. கறவை திறனும் பெஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்குது நல்லா ஒரு ஜெர்சியில் நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்குதுன்னா அதிக கறவை திறன் எடுத்து வரக்கூடியது. இந்த மாடு கன்று போட்டு இன்றைக்கி ஆறு நாள் ஆகுதுன்னா கிடாரி கன்று மாடு மாதிரி கண்ணுனா நல்லா கலர் பேட்சில் ஜெர்சியில் அருமையாக போட்டிருக்குதுன்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் சாதாரணமாக அடிக்கக்கூடிய மாடு இப்போவே பன்னெண்டு லிட்டர் வருதுண்ணா. ஆறு நாள் தான் ஆகுது, ரெண்டு நேரமும் சேர்ந்து பன்னெண்டு லிட்டர் வருதுங்கன்னா இன்னும் ஒரு நேரத்தில் இருபது லிட்டரவே தாண்டுங்கண்ணா. நல்லா அருமையான மாடு. மூன்றாவது ஈத்துக்கு நான் போட்டிருக்கிறது மூன்றாவது ஈத்து கடை முழுக்க பல்லு போட்டிருக்குதுன்னா வெறும் எழுபத்தி ஓராயிரம் தாங்கண்ணா விலை சொல்கிறோம். பார்த்து கேளுங்க, நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்னா. அருமையான மாடு. நம்ம தோட்டத்துலேயே பத்து நாட்களுக்கு மேலே அந்த மாடு இருக்குன்னா தவிடு தண்ணிக்கு எந்த வித குறைபாடும் இல்லை. அதே மாதிரி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா. எல்லாத்துட்டையும் சாதுவாக பழகுதுங்கண்ணா. விருப்பமாக இருக்கும் உடனே டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், நம்ம விலையை அனுசரித்து கொடுக்கலாங்க. இப்போ பார்த்த இந்த நாலு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அதிக கறவை திறனில் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே வரணும், மாடு நல்லா ஆரோக்கியமான மாடாக இருக்கணும், இல்லை எழுபது மாடாக இருக்கணும் அப்படின்றதாக நம்ம எடுத்துருக்கோங்க. ஆறு பல்லு கடைமுறைப்பில் இரண்டாவது ஈத்து அதிகபட்சம் மூன்றாவது மாடு எடுத்துக்கிறோங்க. இந்த நாலு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பண்ணை தேவைக்கு நல்லா பூர்த்தி ஆகுங்க. ஒரு இருபது லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்குறவங்களுக்கு நம்ம விலையை அனுசரித்து கொடுக்கலாம். ரெண்டாவது நம்மகிட்ட இங்கே ஜெர்சி மாடும் இருக்குது, ஹெச்எஃப் மாடும் இருக்குதுங்க. உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு பால் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நம்ம தோட்டத்தில் அதிக கறவை திறன் எடுத்து தரக்கூடிய மாடுன்னு சொன்னால் இது நாலும் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. மா நம்ம சொல்கிறத விட ஒரு ரெண்டு லிட்டர் கூட தான் கொடுக்குமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நல்லா தீனி கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த தீர்ப்பு இன்னும் நல்லா பெருமூட்டு மாடாக வளர்ந்துக்குங்க. இது போக இப்போ ஒரு மீடியம் சைஸ் மாடு இருக்குங்க நம்மகிட்ட. ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் தேவைப்படுறவங்களுக்கும் நம்ம மற்ற மாடுகளை நம்ம விலை நிலவரம் நிலவரத்தோட சொல்லி கொடுக்கலாங்க. வாங்க அடுத்த மாடுகள் பார்க்கலாம். பார்க்குற இந்த மாடுங்க நாலு புல்லு போட்டிருக்குது. ஒரு ஜெர்சி டைப்பு கண்ணு மாடுங்க. நாலு நிலையான காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க. பால் இப்போவே ஒரு எட்டரைலேருந்து ஒரு ஒம்பதுக்குள்ளே வருதுங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு சொல்லி கொடுக்கலாங்க. வெறும் நாலு பல்லு தான் போட்டிருக்கு. தலையீத்துங்க. இப்போ போடுறது தான் தலையீத்து. குறைஞ்சது பத்து ஈத்துக்கு இந்த மாடு வச்சுக்கலாங்க. நல்லா அருமையான மாடு. ஃபேட்டஸ் என்எஃப்க்கு எந்த வித குறைபாடும் வராதுங்க. மேய்ச்சல்லே இருந்ததுங்க. வேற வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல அருமையான மடி செட்டுங்க. கண்ணு ஊட்டியும் அருமையான ஒரு டைப்பு. வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் தாங்க விலை சொல்லுது. நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. பத்து ஈத்துக்கு வேணும் அப்படின்றவங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் தலையத்தில் கேட்டிருந்தீங்க. விருப்பமாக இருக்கும் உடனே கால் பண்ணுங்க, நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்மகிட்ட டெலிவரி அவைலபிளுங்க. விரும்பி நம்ம கொடுக்கலாங்க, கேட்பாங்க. மாடுங்க ஹெச்எஃப்ல பியூர் ப்ரீடுங்க. நல்ல ஒரு முக லட்சணம், நல்லா கிளிக்கொம்பு ஸ்டைலு, நல்லா அகலமான காதுங்க, நல்லா தோற்றம் பொலிவுங்க. வெறும் இரண்டு பல்லு தான் போடுறது. தலையீத்துங்க. தலையீத்துக்கே ஒரு பதினஞ்சு லிட்டரோட நம்ம ஹெச்எஃப்ல எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரகத்தை பொறுத்தவரை பாலுக்கு எந்த வித குறைபாடும் வராதுங்க. தலையீத்துக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர்லாம் சாதாரணமாக எடுத்து வரக்கூடிய ஒரு மாடுங்க. நல்லா அருமையான மாடு. ஜாதி பொறுத்த நல்லா மடி வசையில் ஒரு தலையத்துக்கு எந்த அளவுக்கு மடி அமைப்பு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல லட்சணமான மாடுங்க. குறைஞ்சது ஒரு பன்னெண்டு பதிமூணு ஈத்து வரலும் நம்ம இந்த மாடு வச்சுக்கலாங்க. மாட்டிற்கான விலை வெறும் அறுபத்தி மூணாயிரம் தாங்க. ஹெச்எஃப் பிரீடில் ஒரு அறுபத்தி மூணாயிரத்துக்கு ஒரு தலையீத்து மாடு தர முடியும்னா அது நம்மளால மட்டும் தான் முடியும். நீங்கள் இந்த ப்ரைஸை மற்ற இடத்துல கூட கம்பேர் பண்ணி பாருங்கள். நேரடியாக வந்து விவசாயிட்ட நம்மள மாதிரி ஆளுங்கிட்ட வாங்கி பாருங்க. உங்களுக்கு ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். நல்லா மாடு வந்துட்டு எட்டாவதா நம்ம பார்க்குற ஒரு ஜெர்சி டைப்புங்க. ஆறு பல்லு போட்டிருக்குது. ஆறு பல்லு இப்போ போட போகிறது இரண்டாவது ஈத்துங்க. நல்லா அருமையான மாடு. நல்லா ஜாதி போட்டுருங்க. நல்லா முக லட்சணத்தில் ஆறு பல்லு இரண்டாவது ஈத்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஈத்துக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் வரலும் எதிர்பார்க்கலாங்க. முதல் ஈத்துக்கு பதினாலு பதினஞ்சு கறந்த மாடு தான் இது. இருந்தாலும் இந்த ஈத்துக்கும் நம்ம பதினஞ்சு லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாங்க. அருமையான மாடு. ஆறு பல்லு தான் போட்டிருக்குது. நல்லா தோல் மெலிவுங்க. நல்லா பேப்பர் மாதிரி தோல், நல்லா மடி செட்டுங்க. நல்ல காம்பு அமைப்பு. இன்னும் பத்து நாட்கள் மேலே ஆகுங்க கண்ணு போடுறதுக்கு. இன்னும் ஒரிஜினலாக மடி விடுறதுக்கு இன்னும் டைம் இருக்குதுங்க. அருமையான மாடு.
வாங்கிக்கோங்க. மாட்டுக்கான விலை வெறும் அறுபதாயிரம் தாங்க நம்ம சொல்கிறோம். வெறும் ஆறே பல்லு மாடு அறுபதாயிரத்துக்கு ஜெர்சி டைப்பில் இப்போ தர முடியும்னா நம்மளால தான் முடியும். நீங்கள் விருப்பமாக இருக்கும் டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் வேணுனாலும் நம்ம சொல்லி கொடுக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆறு பல்லு தலையீத்துனா ஜெர்சி டைப்பு, நல்லா மோடி டைப்புனா ஒரு பத்து நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்துல நல்ல ஒரு அருமையான மாடுங்க. ஒரு பதிமூணு பதினாலு கறந்தாலும் நல்ல ஒரு அருமையான மாடு. ஒரு பத்து பன்னெண்டு ஈத்துக்கு நம்ம வச்சுக்கலாம்னா வெறும் அறுபதாயிரம் தான் நம்ம விலை சொல்கிறோம். நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்னா நல்ல மாடு, அருமையான மாடுங்க. நல்லா பாருங்கள், தலையீத்துக்கு நல்ல ஒரு தோற்றமான ஒரு மாடு. ஆ ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சிங்க, நல்ல ஒரு கிளிக்கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்குங்கன்னா நல்ல ஒரு அருமையான மாடு. ரத்த செவல கலர் பேட்சு, நல்ல முக லட்சணம்னா கடமுழுப்பு பல்லு போட்டிருக்குது. இப்போ கண்ணு போட போகிறதா இரண்டாவது ஈத்துனா நல்ல வாட்ட சாட்டமான மாடு, நல்ல அருமையான மடி செட்டுங்கண்ணா. நல்லா பேக்கேஜ் அதிகமாக வேணும்னு இந்த மாடு போடுறதுங்கண்ணா. ஒரு நாலு hf ஏற்கனவே வச்சிருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜெர்சி ரகத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாலை நீங்கள் கலந்து ஊற்றும் போது உங்களுக்கு ரேட் கொஞ்சம் கூட கிடைக்கும். இந்த வகையில் ஒரு நல்ல அருமையான மாடுங்கண்ணா. அது இரண்டாவது ஈத்து தான் போட போகுது. நல்லா ஒயிட்டு கணத்தில் அமைஞ்சிருக்குங்கண்ணா. நல்லா முதுகு எந்த அளவுக்கு அகலமாக இருக்குன்னு பாருங்க. முக லட்சணத்தை பாருங்க. கலர் பேட்ச் நல்லா காம்பு மிஷின் கரெக்டாக எப்படியும் சொல்லுவாங்க. அப்படி ஒரு மாடு தான். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் விலை சொல்கிறோம். அதுலேருந்து நம்ம கூட குறையும் அனுசரித்து கொடுக்கலாம். அருமையான மாடுங்க. விருப்பமாக இருக்கும் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னா நம்ம விலையை அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. நாம் பொதுவாக விவசாய ஃபேமிலின்றதுனால நம்மகிட்ட வந்துட்டு லோக்கல் கஸ்டமர் ரொம்ப அதிகங்க. நம்மகிட்ட வாங்கக்கூடியதுல மோர் தென் ஒரு அறுபது பர்சன்டேஜ் மேலே எல்லாமே லோக்கல் கஸ்டமர் தான். வெளியிலேருந்து வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கணும் சேலம் மாவட்டங்க. சேலம் டவுன்லேருந்து வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் இருக்குதுங்க. ஊர் வந்துட்டு முத்தம்பட்டி. முத்தம்பட்டி ஹைவேஸ்ல இருந்துட்டு வெறும் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தால் கறவை பசுக்கள் தோட்டம், அங்கே தான் நம்ம இருக்கோங்க. வாரம் வாரம் ஒரு பதினஞ்சு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மாடுகளும் நம்ம முயற்சி பண்ணி கொடுக்குறோங்க. நல்லா குவாலிட்டியான மாடு. இப்போ பார்த்த மாதிரியே அதிகபட்சமாக இரண்டாவது ஈத்து மாடுகள் தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு பண்ணை தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாடுகளையும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு ஃபேமிலிக்கு தேவையான மாடுகளையும் நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. நம்மகிட்ட தலையீத்து மாடும் இருக்கும், இரண்டாவது ஈத்து மாடும் இருக்கும், அதிகபட்சம் மூன்றாவது ஈத்து மாடுகளும் இருக்குங்க. அதே போல் நம்ம ஜெர்சியும் எடுக்கிறோங்க, hf மாடுகளையும் எடுக்கிறோம். இதில் ரெண்டுலேயும் கிராஸ் டைப் மாடுகளும் நம்ம விரும்பி கொடுத்துட்ருக்கோங்க எல்லாருக்கும். இன்னும் சொல்ல போனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்து நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்குறோங்க. அதுதான் மற்ற இடத்துக்கும் நமக்கு இருக்கிற வித்தியாசங்க. மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு சில பிரச்சனை இருக்குங்க. காம்பில் ஏதோ ஃபெயிலியர் ஆகிறதோ, இல்லை கண்ணு போட்டதுக்கப்புறம் உதைக்கிறதோ, இல்லை முட்டை வர்றதோ, இதெல்லாம் இயற்கையாகவே மாடுகளுக்கு ஒரு சில குணங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி எதுவும் குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரிட்டர்ன் எடுத்து அதை ரீப்ளேஸ் பண்ணி வேறு மாடுகள் கொடுத்துருவோம். ரெண்டாவது ப்ரைஸும் வந்துட்டு உள்ளது என்னவோ அதை தான் நம்ம சொல்லி கொடுக்குறோங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் எல்லாமே வெறும் ஆவரேஜான ப்ரைஸு. மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸோ அதுக்கு ஈக்குவலான மார்க்கெட் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. தோட்டத்தில் வந்து நம்மள மாதிரி ஆளுங்கிட்ட வாங்கி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு இது போன்ற வேறு மாடுகளுக்கு என்ன என்ன மாதிரி மாடு உங்களுக்கு தேவைப்படுதுன்னு எங்கிட்ட சொன்னீங்கனாலும் அதில் ஏற்ற மாதிரி நம்ம மாடுகளை அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. முக்கால் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் தான் சொல்ல முடியும். பெரும்பாலான எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே நம்ம மாடுகள் போகுது. அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எந்தெந்த மாடு தேவைப்படும்ன்றது அவங்க ஒரு அபிப்பிராயம் வச்சுருப்பாங்க, நமக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கும். எப்படின்னா வந்து எந்த மாதிரி மாடு எந்த மாதிரி லொக்கேஷனுக்கு செட் ஆகும் அப்படின்றது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது போக நம்ம ரெகுலராக கேரளாவுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
கர்நாடகாவில் ஒரு சில பிளேஸ்க்கு நம்ம மாடு ரெகுலராக போகுதுங்க. ஸோ இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எப்பவும் நம்ம கா கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இந்த மாதிரி மாடு இருக்குது, நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில வாங்க, நம்ம வந்து அதிகபட்சமான மாடுகள் வந்து இருக்கும். ஸோ அப்போ தான் நம்ம எடுப்போம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி நாளில் ஸ்ட்ரைட்டாக வரக்குள்ள வியாழனோ அல்லது வெள்ளிக்கிழமையோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபது மாடுகள் எடுக்கலாம். இப்போ நம்ம வெறும் மாடுகள் போக இவ்வளோ மாடுகள் இருக்குது. இதுவும் அருமையான மாடுகள் தான். இந்த மாடுகள் எந்த மாடு வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு எங்களை கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலும் இப்போ நம்ம ஒரு சில விவரங்கள் சொல்லியிருப்போம். இதை பற்றில இன்னும் வேணும், ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நம்ம சொல்லி அதை அனுசரித்து கொடுக்கலாங்க.
அதாவது நம்ம தோட்டத்தில் வந்துட்டு நம்ம வெறும் மாடு வாங்க விற்கிறது, விக்க வாங்குறது விற்கிறது அது போல் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு தொழில் கற்றுக்கிறாங்க, ஒரு கறவை மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் நம்ம ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் மாதிரி நம்மகிட்ட இருக்கிற மாடுகளை வச்சுட்டு அதை எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி உணவு கொடுக்கறது, எப்படி பால் கறக்கிறது, ஒரு ஆவரேஜான மாடுகளுக்கு எவ்வளோ தீனி கொடுக்கணும், இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்குறோங்க. ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் மாதிரி. இப்போ யாராவது புதுசாக வராங்க அப்படின்னா நம்ம கூடயே நாள் முழுவதும் இருந்துட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்துட்டு நம்ம கூட இருந்து கற்றுக்கலாங்க. நம்ம அதுக்காக ஒரு சில மாடுகள் நம்ம பண்ணையில் நாமளே கறக்கிறதுக்காக வச்சுருக்கோங்க. ஒரு நாலஞ்சு மாடு நாமளே வச்சுருக்கோம் சொந்தத்துக்கு. அதை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு கற்றும் கொடுக்குறோங்க. புதுசாக வர மாடுகளை எப்படி பராமரிக்கிறது நம்ம சொல்லி கொடுத்து நம்ம அதை பண்ணலாங்க. விருப்பமாக இருக்கவங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, நம்ம மற்ற விவரங்களை சொல்லலாங்க. புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னன்னா, ஒரு மா ஒரு நல்ல மாட்டை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. பொதுவாக அப்படின்னா நல்ல மாடுன்றது வந்துட்டு அவங்களோட பொருளாதாரத்தை பொறுத்தே மாறுங்க. இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமான மாடு ஒரு பண்ணை தேவைக்கு ஒரு இருபது லிட்டர் ஆவரேஜாக கறக்கணும் அப்படின்னா அந்த மாட்டை வந்து தேர்ந்தெடுக்கிறது ஒரு சில வழிமுறையை நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. அது எப்படின்னா மாடு வந்துட்டு தெளிவாக இருக்கணுங்க, நல்ல ஒரு தோற்றமாக இருக்கணும், எலும்பு கணக்கில் அமைஞ்சிருக்கணுங்க. இதுக்கு வேறு வேறு பேர்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லி நம்ம வந்துட்டு கஸ்டமரை வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்லை. நல்லா எலும்பு வந்துட்டு முழு அகலமாக இருக்கணுங்க. பின் வெயிட்டு ஃபுல்லாக இருக்கணுங்க. முன் முன்காலை பொறுத்தவரை பின் வெயிட் வந்துட்டு நல்லா அதிகமாக இருக்கணும். மடி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு இருக்கிறது ஒரு சரியான மடிங்க, ஒரு சதா சராசரியான மடி, நாலு பக்கமும் சதுரமாக இருக்கணும். காம்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலு காம்பு ஈக்குவலாக இருக்கணுங்க. மடி வந்துட்டு ரொம்ப உப்பிட்டும் இருக்கக்கூடாது, நல்லா பின் பக்கம் இழுத்த மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க. ஆவரேஜாக இப்படி தான் இருக்கணும். நல்லா ஒரு தோட்டத்தில் தெளிவான மாடாக இருக்கணுங்க. அதாவது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா லட்சணத்துலேயும் வந்துட்டு நல்லா அழகாக இருக்கிற மாதிரி மாடு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பொறுத்துங்க. நல்லா கிளிக்கும்பு ஸ்டைலில் இந்த காது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்சதில் நல்லா இந்த மாதிரி பெருமுடி இருக்கணுங்க. இந்த மாதிரி மாடுல இருந்துச்சுன்னா ஒரு அதிகமாக பால் தரக்கூடிய மாடுகளுக்கான பண்புகள்ங்க. ஒருத்தர் ஸ்கேன் பண்ணிலாம் மாடு எடுக்க முடியாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி பண்புகள்லாம் இருக்கிற மாடு நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கறவை ஏமாத்தாதுங்க. ஒரு மாட்டுக்கான ஒரு அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அது கறக்கக்கூடிய கறவையை பொறுத்து தான் அதுக்கான ரேட் எல்லாமே நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதை வந்துட்டு நம்ம வியாபாரிகள் ஆயிரம் சொல்லலாம். பட் நமக்குன்னு ஒரு சில கேரக்டர் நம்ம அதாவது நமக்குள்ளேயே நம்ம வச்சுட்டு அதை மட்டும் தேர்ந்தெடுத்து அது பொருந்துதா அப்படின்னு பார்த்துட்டு அருமையாக எடுக்கலாங்க. முன்கால் வந்துட்டு ஒரு சரியாக இருக்கணும். பின்கால் வந்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கணுங்க. இந்த இந்த இடத்துல வந்து நல்லா உங்களுக்கு எலும்பு கணத்தில் அமைஞ்சிருக்கணும். நல்லா அகலம் இருக்கணுங்க. இது பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு, மாட்டை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு கால் நல்லா அகலமாக இருக்கணும்.
முதுகு நல்லா கனத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பால் கறவை அதிகமாக எடுத்து தருங்க. ரெண்டாவது காம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு கை கறவைக்கும் வச்சுருப்பாங்க, மெஷின் கறவைக்கும் போடுவாங்க. ஸோ வந்து நமக்கு வந்துட்டு ரெண்டுக்கும் பொருந்துற மாதிரி ஒரு ஒரு மடி அமைப்போ காம்பு அமைப்போ இருக்கிறதா எடுக்கணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது நல்லா காம்பு பாருங்க எவ்வளோ எவ்வளோக்கு நீளமாக இருக்குன்ட்டு. மடியும் நல்லா ஒரு சதுரம் மடிங்க, நாலு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். ஒரே மடி. காம்பு வந்து பார்த்தீங்கன்னா மெஷின் கறவை கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய லென்த்தில் அமைஞ்சிருக்குங்க. இது போன்ற மாடுகளை நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. ஹெச்எஃபாக இருந்தாலும் ஜெர்சியாக இருந்தாலும் இப்போ நான் சொன்னது வந்துட்டு ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு பண்புகள். இது போக ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலது மாறுங்க. நீங்கள் கிர் போனீங்கன்னா அதுக்கு வேறு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜெர்சி ஹெச்எஃப் போனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் பொதுவானது இப்போ நம்ம சொல்கிறோம். நம்ம போக போக அடுத்தடுத்த வீடியோக்களை ஒரு ஜெர்சி மாடை எப்படி தேர்ந்தெடுக்கணும், ரெண்டாவது ஹெச்எஃப் மாடல் எப்படி எடுக்கணும், இல்லை கிராஸ் டைப்பில் எதை பார்த்து நம்ம மாடு எடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் நம்ம வேறு அடுத்தடுத்து வர வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஆனால் பொதுவாக சந்தையில் வாங்குற மாடு பெஸ்ட்டாக இல்லை இந்த நம்மள மாதிரி தோட்டத்தில் வந்து வாங்குற மாதிரி பெஸ்ட்டாக அப்படின்னு நிறைய பேர் என்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டது உண்டுங்கண்ணா. அது கா நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் சந்தையில் போய் வாங்கலாம், அது ஓரளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கண்ணா. நீங்கள் ஆல்ரெடி ஒரு பத்து மாடு வாங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த பத்து மாடில் உங்களுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்ற போது நீங்கள் சந்தையில் போய் வாங்கலாம். என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் வாங்கின மாடில் முக்கால்வாசி மாடு சந்தையில் வாங்கினதுல எனக்கு ஃபெயிலியர் தான் வந்துருக்குங்கண்ணா. காரணம் என்னென்னா, அங்கே பலவித தவறுகள் நடந்திருக்குண்ணே. எனக்கு தெரிஞ்சு அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா தெரியாது, நிறைய தவறுகள் நடக்குதுங்கண்ணா. மடி சைஸ் வேறு மாதிரி காமிக்கிறதோ, மாடுகளுக்கு வேறு ஏதோ மால் ப்ராக்டிஸ் கொண்டு வந்தோ அங்கே விற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுண்ணா. ரெண்டாவது அங்கே விற்கிறவங்களையும் நமக்கு தெரியாது, வாங்குறவங்களையும் நமக்கு தெரியாது. யார்கிட்டயும் ஒருத்தர் பொதுவான ஒரு ஆள்கள் வச்சு ஒரு தரகரை வச்சு வாங்குவோன்னா தரகருக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசியில் நீங்கள் தரகருக்கு பே பண்ணுற அமௌண்ட்டையும் வந்துட்டு மாட்டோட நீங்கள் கணக்கு போடுங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் வர்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். தோட்டத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் இங்கே தான் இருக்கோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தலைமுறையாக நமக்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கண்ணா. அப்பா தாத்தா வயசு ஆளுங்கள் தான் மாடுகளை தேடி இருக்கிறதுங்கண்ணா. இப்போவும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பு இந்த மாதிரி ஆன்லைனில் வரதெல்லாம் இப்போ தான் வந்திருக்குது. இன்னும் சொல்ல போனால் தோட்டத்தில் அங்கங்கே நிறைய பேர் நம்ம தாத்தா வயசான ஆளுங்களாம் இன்னும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்னா அவங்கள மாதிரி ஆளுங்கள் தான் நம்மளுக்கு மாடு எடுத்து கொடுக்குறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலும் வந்துட்டு இந்த கால்நடையை பொறுத்தவரையில் அக்யூரேட்டாக எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு நல்ல மாடை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னா. அது போக இயற்கையாகவே ஒரு சில மாடுகளுக்கு டிஃபெக்ட் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காம்பில் ஏதாவது ஃபெயிலியர் வருது, ஏதாவது முற்ற குணம் இருக்குது, உதைக்கிற குணம் இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கஸ்டமருக்கு எந்த நஷ்டமும் வராத அளவுக்கு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அந்த சமயத்தில் எந்த மாதிரி மாடுகள் இருக்குதோ அதில் பெஸ்ட்டான மாடு எதுவோ அதை நம்ம அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுப்போங்கண்ணா. என்னை பொறுத்தவரை எனக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தோட்டத்தில் நீங்கள் போய் தேடி எடுக்கிறது பெஸ்ட்டுங்கண்ணா. நீங்கள் சந்தையில் போய் எடுக்கிறது காட்டிலும் தோட்டத்தில் எடுக்கிறதுனா ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். பொதுவாக நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்களுமே நம்ம தோட்டத்தில் போய் தேடி எடுத்து மாடுகளை கொண்டு வரது வழக்கங்கண்ணா.
நம்ம எல்லாமே ஒரு பதினஞ்சு மாடுக்கு மேலே சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு வீடியோ போடுறது உண்டுங்க. இது போடுறதுக்கு முன்னாடியும் ஒரு சில மாடு லோக்கல்லேயே நமக்கு கஸ்டமர் அதிகங்க எடுத்துகிட்டு போகிறத வழக்கங்க. நம்ம காலையில் போடுறோம் அப்படின்னா ஈவினிங்கில் கூட மாடு சேல் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம சேலாக முடிஞ்சிருங்க. மேக்ஸிமம் நம்ம ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இருக்குங்க. நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா அடுத்த ஒரு சில நாட்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம புது பேட்ச் தான் எடுப்போங்க. இப்போ நீங்கள் வெளியிலேருந்து வரீங்க அப்படின்னா எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். அப்போ எந்த மாடு அவைலபிளாக இருக்குது, எத்தனை மாடு இருக்குது நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு ஈஸியான வழியாக இருக்குங்க.